வாழ்க்கையில் நிம்மதியான ஆண்டாக இந்த 2025 ஆண்டு அமைய போகுது. வியாபாரம், தொழில், வர்த்தகம் எல்லாமே நல்லா சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த சனி பயிற்சியானது 12 ராசியிலே 3 ராசிக்கு தான் சூப்பரான பயிற்சியாக இருக்குது. ரிஷப ராசி, துலா ராசி, மகர ராசி. உங்களுக்கு எதிரிகள் காணாமல் போயிடுவாங்க. நோய் இருந்து காலில் இருந்த நோயெல்லாம் சரியாகும். கடன் பிரச்சனை போயிடும். எதிரி பிரச்சனைகள் இருக்காது. மற்றும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல குரு, பிள்ளைகளால் சந்தோஷம் ஏற்படும். பிள்ளைகள் கல்வி முன்னேற்றம் இருக்கும். கடின உழைப்பாளிகள், ஆனால் சிக்கனமாக செலவு பண்ணுறவங்களும் இந்த மகர ராசிக்காரங்க தான். அதனால் உங்களுக்கு சிக்கனத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை. பண வரவு அதிகமாக வந்ததுன்னா நல்லா சேமித்து வைங்க. ஒரு வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லா முன்னேற்றமும் செட்டில் ஆகக்கூடிய ஆண்டாக இருக்குது. இறை குழும நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் எஸ் பாண்டியன் அறிவுடை நம்பி. வருகின்ற 2025ஆம் ஆண்டு நிகழவுள்ள சனி பயிற்சி 29/3/2025 நிகழ உள்ளது. இதனுடைய பலாபலன்கள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். மகர ராசி நேயர்களே, மகர ராசின்றது உத்திராட 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோணம் 1 2 3 4 பாதம், அவிட்டம் 1 2 பாதம், இந்த 9 பாதங்கள் அடங்கியது மகர ராசி. மகர ராசிக்கு இது அட்டகாசமான ஆண்டாக அமையப்போகுது. ஏன்னா 7.5 வருஷம் நீங்கள் படாத பாடுபடுத்திருப்பீங்க. 7.5 சனி உங்களை விட்டு முழுமையாக விலக போகுது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த உங்கள் 12ஆம் இடத்துலேருந்து ஜென்ம சனியாகி, விரய சனியிலிருந்து ஜென்ம சனியாகி, பாத சனி வரைக்கும் எல்லா 7.5 சனியும் முடிஞ்சு உங்களுக்கு சனி முற்றிலுமாக விலகிறதால பிரச்சனைகள் இல்லாமல் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். முயற்சிகள்லாம் கைகூடும், தன்னம்பிக்கை அதிகமாகும். உங்களுக்கு எதிரிகள் காணாமல் போயிடுவாங்க. நோய் இருந்து காலில் இருந்த நோயெல்லாம் சரியாகும். கடன் பிரச்சனை போயிடும். எதிரி பிரச்சனைகள் இருக்காது. மற்றும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல குரு, பிள்ளைகளால் சந்தோஷம் ஏற்படும். பிள்ளைகள் கல்வி முன்னேற்றம் இருக்கும். திருமண தடைகள் இருந்ததுதான் திருமண தடைகள்லாம் நீங்கும்.
வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் நிம்மதியான ஆண்டாக அந்த 2025 ஆண்டு அமைய போகுது. வியாபாரம், தொழில், வர்த்தகம் எல்லாமே நல்லா சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த சனி பயிற்சியானது 12 ராசியிலே 3 ராசிக்கு தான் சூப்பரான பயிற்சியாக இருக்குது. ரிஷப ராசி, துலா ராசி, மகர ராசி. மகர ராசி இந்த 3 ராசிகளுக்கும் சனி பயிற்சி நல்ல பலனையே கொடுக்கும். என்ன முயற்சி பண்ணாலும் தொட்டதெல்லாம் தொடங்கும். எந்த வேலையை எடுத்தாலும் அந்த வேலையை சீராக சிறப்புமாக முடிச்சிடுவீங்க. எந்த தொழில் நடந்தாலும் தொழிலில் நிறைய பணம் வரும், லாபங்கள் அதிகம், தொழில் முதலீடு அதிகமாக போடுவீங்க, தொழில் விரிவாக்கம் பண்ணுவீங்க, வர்த்தகத்தையும் விரிவாக்கம் பண்ணுவீங்க. ஒரு இடத்துக்கு 5 இடத்துல வியாபாரத்தை விரிவாக்கம் பண்ணுவீங்க. அதனால் லாபங்கள் அதிகமாக வரும். தொழிலாளர்களால் முன்னேற்றம் ஏற்படும். இந்த மகர ராசிக்காரங்க கடின உழைப்பாளிகள். கடின உழைப்பாளிகள். ஆனால் சிக்கனமாக செலவு பண்ணுறவங்களும் இந்த மகர ராசிக்காரங்க தான். அதனால் உங்களுக்கு சிக்கனத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை. பண வரவு அதிகமாக வந்ததுன்னா நல்லா சேமித்து வைங்க. ஒரு வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லா முன்னேற்றமும் செட்டில் ஆகக்கூடிய ஆண்டாக இருக்குது. உங்களுக்கு எல்லா வளமும் கிடைச்சி முன்னேற தர்பாரண்யேஸ்வரர், திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரரை போய் வணங்கி வந்தால், சனீஸ்வரனே வணங்கின இடம் தர்பாரண்யேஸ்வரர் கோயில். அதனால்தான் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் வணங்கி வந்தால் வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிம்மதியாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன்.